இந்த வீடு பார்த்திங்கன்னா வாடகைக்கு வருது. எங்கனக்குள்ளே இருக்குன்னா புதூருக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு சின்ன ஹால் மாதிரி வந்துடும், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம், ஒரு குளிக்கிற ரூம் அந்த மாதிரி வந்துடும் தனியாக. வாடகை ரொம்ப கம்மி, நாலாயிரரூவா தான். ரொம்ப மெயின் ஏரியாவில் வருது. கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக தான் இருக்குது. அட்வான்ஸும் ரொம்ப கம்மி தான், பதினஞ்சாயிரரூவா தான் அட்வான்ஸு. குளிக்கிற ரூம், பாத்ரூம் தனியாக இருக்குது. மேலே மாடி தான், ஃபஸ்ட் ஃப்ளோரு. நாங்கள் பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டாயிரரூவா வாங்குவோம். அது போக ஒத்திக்கு ஒரு வீடு இருக்குது பேங்க் காலனிக்கு பக்கத்தில், நாலு லட்சம். கீ வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். அதுவும் யாராவது இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். பார்க் டவுனில் தனி வீடு ஒன்று இருக்குது, ஏழு லட்சம் ஒத்திக்கு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு இருக்குது அந்த வீடு. விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள்.